இன்னைக்கு நம்ம வீடியோல கர்ணன் மற்றும் பலராமர் இவங்க ரெண்டு பேர்ல யார் சிறந்த வீரன் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல கர்ணன். இவர் சூரிய பகவானோட மகன். பிறக்கும் போதே கவச குண்டலங்களோட பிறந்தவர். இந்த கவச குண்டலத்தின் மூலமா கர்ணனை வீழ்த்த வரும் எந்த ஒரு ஆயுதமும் செயலற்றதாக போய்விடும். கர்ணன் வளரும் போது இருந்தே வில்வித்தை கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருந்தாரு. அதன்படியே பரசுராமர் கிட்ட சீடனாக சேர்ந்து வில்வித்தை மட்டுமில்லாமல் வாள்வீச்சு, கடாயுதம், மல்யுத்தம் போன்ற அனைத்து கலைகளிலும் கைதேர்ந்தவராக இருந்தார். கர்ணன் ஜராசந்தன் போன்ற மாவீரனை இருபத்தி மூன்று நாட்கள் மல்யுத்தம் புரிந்து வென்றிருக்காரு. அனைத்திற்கும் மேல் முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளை தன்னோட நண்பனுக்காக திக் விஜயம் மேற்கொண்டு அனைத்து மன்னர்களையும் வென்றிருக்கிறார். குருஷேத்திர யுத்தத்தில் அர்ஜுனனை தவிர்த்து மற்ற அனைத்து பாண்டவர்களையும் முக்கிய வீரர்களான திருஷ்டத்யுமனன், சாத்தியகி, கடோத்கஜன் போன்ற மிக சிறந்த வீரர்களை வெல்கிறார். கவச குண்டலங்களை அறுத்து கொடுத்தும் கூட தைரியமாக குருஷேத்திர யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு எதிராக போர் புரிந்தார். கர்ணனை பல பேருடைய சூழ்ச்சியினால் மட்டுமே வீழ்த்த முடிந்தது. பரசுராமரிடமிருந்து விடைபெறும் பொழுது கூட அவரே சொல்லி இருப்பாரு, கர்ணா உன்னை வெல்லும் வீரன் அகிலத்தில் இல்லை அப்படின்னு. குருஷேத்திர யுத்தத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை அக்ரோனி சேனைகளை அழிச்சிருக்காரு. இதில் வில்லாற்றலால் மட்டுமே அதிகபட்ச வீரர்களை கொன்றிருப்பார். கர்ணனோட தனிப்பட்ட அஸ்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், வாசவி சக்தி, விஜயாவில் போன்றவை கர்ணனுடைய தனிப்பட்ட அஸ்திரங்கள். போரின் போது அபிமன்யு, கடோத்கஜன் போன்ற வீரர்களை கொன்றும் இருக்காரு. அடுத்து பலராமர். விஷ்ணு பகவானுடைய படுக்கையாக கருதப்படும் ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் பலராமர். இவர் விஷ்ணு பகவானோட ஒவ்வொரு பிறப்பிலும் அவரோட அவதாரத்துக்கு உதவியா பிறப்பாரு. அதன்படி விஷ்ணு பகவான் கிருஷ்ணராக பிறக்க ஆதிசேஷனுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவரோட தம்பியா பிறப்பாரு கிருஷ்ணர். பலராமர் அண்ணனாக பிறந்து கிருஷ்ணரின் நோக்கமான அசுரர்களை அழிப்பதற்கு உதவி செஞ்சாரு. பலராமர் பல அசுரர்களை அழிச்சிருக்காரு. அவரோட பாலிய பருவத்திலேயே பிரலம்பாசுரன், தேனுகாசுரன் போன்ற அசுரர்களையும் முஷ்டிகா என்ற கம்சனுடைய சக்தி வாய்ந்த மல்யுத்த வீரனையும் தன்னோட வெறும் கைகளாலேயே அடித்து கொன்றிருக்கிறார். விவிதா என்ற அசுரனையும் அவரோட கலப்பையை கொண்டு அடித்து கொன்றிருக்கிறார். பலராமருக்கு பிடித்த ஆயுதம் கலப்பை. பல தடவை அவரோட தம்பியான கிருஷ்ணரிடமே கலப்பையை கொண்டு சண்டை நடந்திருக்கு. ஆனா அது யுத்தம் இல்லை, பொழுதுபோக்குக்காக மட்டுமே. இருவரும் சண்டையிடுவதும் வழக்கம். ஆனா இது முடிவில்லாத ஒரு போட்டியா தான் நிறைவடையும். ஜராசந்தனையும் பல முறை மல்யுத்தத்தில் தோற்கடித்திருக்கிறார். ஆனா ஏன் கொல்லவில்லை என்றால் ஒவ்வொரு முறையும் பலராமர் ஜராசந்தனை வீழ்த்தும் போது கிருஷ்ணர் தடுத்து ஜராசந்தன் வேறு ஒருவன் கரங்களால் மரணிக்க வேண்டும் அப்படின்னு தடுத்து விடுவார். பலராமர் பொதுவாகவே கடாயுதம், மல்யுத்தம் போன்ற பலத்தை கொண்டு வீழ்த்துபவர். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் இவர்தான் குரு. இவர்கள் இருவரும் சேர்ந்து பலராமரை எதிர்த்து போரிட்டால் கூட பலராமருடைய பலத்திற்கு ஈடாக முடியாது. ஆனா கடாயுதத்தில் துரியோதனன் தன்னை மிஞ்சியவன் அப்படின்னு பெயர் எடுத்திருக்கிறார்.
குருஷேத்திர யுத்தத்தில் பலராமர் பங்கு கொள்ளவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் துரியோதனன் தரப்புல நியாயம் இருப்பதாக நினைச்சாரு. யுதிஷ்டிரன் சூது விளையாடியது தவறு என்று ஆணித்தனமா நம்பினாரு. ஒருவேளை பலராமர் போர் புரிஞ்சா கௌரவர்கள் தரப்புல தான் இருந்திருப்பாரு. ஆனா அவரோட தம்பியான கிருஷ்ணர் பாண்டவர்கள் தரப்புல இருந்ததுனால போர் புரிய மறுத்து விடுவாரு. இவரோட வீரத்தை பறைசாற்றும் கதைகள் நிறையவே பாகவத புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மகாபாரதத்தில் அவ்வளவாக அவரை பற்றி சொல்லப்படவில்லை. இதன் மூலமாக மகாபாரத காலத்தில் இருந்த வீரர்கள் எவராலும் பலராமரை பலம் கொண்டு வெற்றி கொள்பவர் யாரும் இல்லை. அதனாலதான் அவருக்கு பலராமர் என்ற பெயரே வந்தது. இவங்க ரெண்டு பேரோட வீரத்தை பற்றி பார்த்தோம். இப்ப இவங்க ரெண்டு பேரில் யாரு சிறந்த வீரர் அப்படின்னு பார்ப்போம். கர்ணன் வில்வீரத்தில் சிறந்து விளங்கியது மட்டும் இல்லாமல் கடாயுதம், மல்யுத்தம், வாள்வீச்சு போன்ற மற்ற கலைகளிலும் சிறந்து விளங்கினார். பலராமர் வீழ்த்திய அதே ஜராசந்தனை மல்யுத்தம் செய்து வென்றாரு. ஆனால் பலராமர் பலமுறை சுலபமான முறையில ஜராசந்தனை தோற்கடிச்சிருக்காரு. கர்ணன் திக்விஜயம் சென்ற போது கூட துவாரகையை எதிர்கொள்ளவில்லை. காரணம், துரியோதனனுடைய குருதான் பலராமர். அப்படி எதிர்கொண்டு இருந்தால் யார் சிறந்த வீரன் அப்படின்னு சுலபமா சொல்லி இருக்க முடியும். பலராமர் அவரோட பலத்தை நம்பிதான் பல அசுரர்களை வென்றிருக்கிறார். அவர் வில்லாற்றலை கொண்டு அசுரர்களை வீழ்த்தியதா எந்த கதைகளிலும் இல்லை. பலராமரே சில இடங்களில் பரசுராமருக்கு இணையான வில்லாளன் எவன் உண்டு அப்படின்னு புகழ்ந்து இருக்காரு. இப்போ பலராமர் கர்ணன் இவங்க ரெண்டு பேருக்கும் போர்னு ஒண்ணு வர வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தா வில் போர்னு எடுக்கும்போது கண்டிப்பா விஜயவில்லை ஏந்தி நிற்கும் கர்ணனை வெற்றி பெறுவாரு. காரணம், பலராமர் அந்த அளவுக்கு வில்வீரன் கிடையாது. அதே போல ஒருவேளை மல்யுத்தம் கடாயுதம் நடந்தா கர்ணனை கொல்ல முடியாது. கவசம் கர்ணனை காப்பாற்றி இருக்கும். அதனால கடாயுதத்திலும் மல்யுத்தத்திலும் கர்ணனை விட சிறந்து இருந்தாலும் கர்ணனுடைய கவசம் அவரை காப்பாற்றி இருக்கும். இதன் மூலமா வில் போர்னு ஒண்ணு வந்தா கர்ணன் நிச்சயமா வெற்றி பெறுவாரு. கடாயுதம் மல்யுத்தம் இதில் ஏதாவது ஒன்று நடந்தால் இடைவிடாமல் போர் நடந்து கொண்டேதான் இருக்கும். இவர்களில் யார் சிறந்தவர் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.